Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய ஜவ்வரிசி தேங்காய் வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நல்ல சுவையாக செஞ்சு தரலாம். எண்ணெயெல்லாம் பொரிச்ச ஸ்நாக்ஸாக தராமல் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசியில் செய்யறதை விட இது மாதிரி நைலான் ஜவ்வரிசியில் செய்யுங்க, கூடுதல் சுவையாக நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு பொரிய வறுத்துக்கங்க. பாருங்கள், நல்லா ஒன்று போல் பொரிஞ்சு வரணும். எல்லாமே நம்ம கம்மியாக தான் சேர்த்தோம், நல்லா பொரிஞ்சதும் அதிக அளவில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூட்டோடைய ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதில் ஜவ்வரிசி முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இதை அப்படியே ஒரு 20 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. வறுத்த ஜவ்வரிசியில் தண்ணி சேர்த்து ஊற வைக்கிறதுனால உடனேவே ஊறிடும், அதிக டைம் எடுக்காது. அப்படியே மூடி வச்சிடுங்க, ஒரு 20 நிமிஷம் ஊறி வரட்டும். ஜவ்வரிசி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணீர் இருக்கணும். ஊறந்தும் நல்லா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிடுங்க. அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய், ஒரு மூடி தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. தோல் உரிக்காமலே சேர்த்துக்கலாம், தோல் உரிச்சும் சேர்த்துக்கலாம். கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துட்டு இதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டும். வேர்க்கடலை பாருங்கள், வேர்க்கடலையோடு நல்லா கொரகொரப்பாக இருக்குது. இப்போ அதுலேருந்து எடுத்து இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். எல்லாத்தையுமே உருண்டைகளை உருட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசியை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் ஊறந்துலே நல்லா ஊறி இருக்குது, வறுத்துட்டு ஊற வச்சதுனால. இப்போ அதை ஒரு வழக்கரண்டியில் வடிகட்டிக்கங்க. இது மாதிரி ஒரு வழக்கரண்டியில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வடியட்டும். தண்ணீர் பூரா நல்லா ஒட்ட வடிஞ்ச பிறகு இதுலேருந்து பாதி அளவு எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மீதி பாதியை அப்படியே சேர்த்துக்கலாம். பாதி அளவு மட்டும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு தண்ணிலாம் சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மைய பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இவங்களை அப்படியே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இவங்களோட அப்படியே நம்ம தண்ணீர் வடியை விட்டு மீதி ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு சேர்க்கறதுனால மேலே நல்லா ஒரு பைண்டிங்காக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சிக்கங்க.
பிசைஞ்சு நல்லா உருண்டை பிடிக்கவும் ஈஸியாக வரும். இது மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து பிசைஞ்சிட்டு இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிங்க. ஒரு முறை தடவினீங்கன்னா போதும். இப்போ பிசைஞ்சு வச்சவங்களை வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்து உருண்டையாக உருட்டி இது மாதிரி உள்ளங்கையில் வச்சு தட்டிக்கங்க. கொஞ்சம் மெலிசாவே தட்டிட்டு இதில் நம்ம உருட்டி வச்ச பூரணத்தை உள்ளே வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இது மாதிரி சீல் பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு இது மாதிரி ஒன்று சேர்த்து சீல் பண்ணி உருண்டையாக உருட்டி இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ உருட்டி எடுத்தவங்கள வேக வைக்கிறதுக்கு கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் அது மேலே ஸ்டீமர் பிளேட்டை போட்டு வாழை இலை இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. வாழை இல்லாட்டி அப்படியே எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் வரிசலாக அடிக்கலாம் உருண்டைகளை. இதை நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயும் இட்லி குழியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே மூடிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து நல்லா சுவையான மணமான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இப்போ அப்படியே எடுத்து பவுலில் மாற்றி இதில் நல்லா திக்கான தேங்காய் பாலை ஊற்றி பரிமாறி பாருங்கள். டேஸ்ட்டு அடி தூள் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஹெல்த்தியான இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.